நீங்க பைனான்சியல் பொருளாதாரத்துல ஆப்ரேட் பண்றனா பல்வேறு முறைகள் இருந்தாலும் ஆஹ் பிதாவை அறிகிற அனுபவத்திலே குமாரத்துவத்திலே எதை செய்தாலும் செய்யப்பாரு. அதுதாங்க யுகத்துக்கும் உங்கள் சந்ததிக்கும் நிலை நிற்கிற விஷயம். நிறைய Business பாக்குறீங்க, அடுத்த மகன் கொண்டு போக மாட்டான், சந்ததி போக மாட்டேங்குது. நீங்க எது பண்ணாலும் உங்க பரம்பரையா இருக்கணும். அப்படிதான் இயேசு பண்ணி விட்டு போனார். நான் உங்களுக்கு அன்னைக்கு கூட சொன்னேன், நீங்க எது வேணுமானாலும் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் பண்ணும்போது எந்த அறிதல்ல இருந்து நீங்க பண்ணணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியிலே வாழும்போது ஒவ்வொரு நொடியும் பிதாவை அனுபவித்து அறிந்து அனுபவபூர்வ அறிவிலிருந்து ஒவ்வொன்றையும் செஞ்சார். அதுல இருந்து பண்ணுங்க. என்கிட்ட ஒரு முறை நானும் ஷர்மியும் ஹனிமூனுக்கு போகும்போது ஒருத்தர் என்ன பார்த்து கேள்வி கேட்டாங்க, உங்க வாழ்க்கையோட தரிசனம் என்ன, உங்களுக்கு என்ன இலக்கு அப்படின்னு. அப்ப முன்னாடி கேட்டா நாம தரிசனங்கள் என்ற பேர்ல பாஸ்டர்ஸ் தானே நிறைய சொல்லியிருப்போம். நான் அவங்களை பார்த்து சொன்னது ஒண்ணுதான், என் தரிசனம் விருப்பம் என்னன்னா, அது சொல்லும் போது என் மனசு அப்படியே மெல்ட் ஆகுது. ஏன்னா ஒரு விருப்பம், ஜீசஸ் இந்த பூமியில வாழும் பொழுது எப்படி பிதாவை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவபூர்வ அறிவில அறிந்து வாழ்ந்தாரோ அப்படி நான் ஒவ்வொரு என்னுடைய நொடியையும் கழிக்கணும். அதுதான் என்னுடைய மனதுல விருப்பம் அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச காலமாச்சு, போன வருஷம் இந்த இதுல ஒரு ஒருத்தரை நான் சந்திச்ச போது ஒரு மூத்தவர், அவர் சொல்றாரு, இது ரொம்ப சுலபமான விஷயம், நீங்க அதை சரியா உணர்ந்திருக்கீங்க. அது எப்படின்னா, பிதாவை அறிய அறிய அந்த வாழ்க்கை இந்த பூமியில வாழ்வது மிகவும் சு சுமூகமானது குமாரத்துவத்தில் அப்படின்னு. நீ Business பண்ணுங்க, அரசியல் பண்ணுங்க, நல்லா எஜுகேஷன்ல உம் படம் எடுக்கிறீங்களா, டிவி மீடியால இருக்கீங்களா, எது பண்ணாலும் உங்களை திருப்திப்படுத்தக்கூடியது எது தெரியுமா? அந்த நீங்க செய்யற காரியங்கள்ல பிதாட முகத்தை நீங்க பார்க்கணும், பிரசன்னம் இருக்கணும், அவருடைய முகம் இருக்கணும். அதனாலதான் வந்து நான் இதுக்கு முன்னாடின்னு சொன்னேன், இயேசு கிறிஸ்து வரி வசூலிக்கும் அவர்கிட்ட வந்து கேட்கும் போது பேதுருவும் அவருக்கும் சேர்த்து வரி பணத்தை கட்ட சொல்லும் போது இயேசு ஒரு காயின் எடுத்து கேட்பாரு, இந்த காயின் வந்து யாருடைய உருவம் இருக்குது? அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இந்த காயின்ல இருக்க சாயல் யாரு சாயல்னா ராயனுடைய சாயல். அப்படியா? அப்ப ராயனுடைய சாயல் இருந்தா அது யாருக்கு சொந்தமானது? ராயனுக்கு. தேவனுடையதை தேவனுக்கு கொடுங்கன்னு சொல்லுவார். அதுல இல்ல, ராயனுடைய ராயனுக்கு கொடுத்து அப்படின்னா சொல்றாரு, இந்த காயின்ல யாரு சாயல் போட்டிருக்கோ அது அவருக்கு சொந்தம் மாதிரி, உங்க மேல எல்லாம் யாரு சாயல் போட்டிருக்கோ அது நீங்க அவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாரு.
அதுதான் அதுல விளக்கம். புரியுதா? உங்க மேலெல்லாம் யார் சாயல் போட்டிருக்கு? இப்ப நீங்க வந்து பவுன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுல யாரு சாயல் போட்டிருக்கும்? யூகேல நான் சஜீவன், யார் சாயல் யூகேல போட்டிருக்கும்?
ராணியிட போட்டிருந்தேன்னா இப்ப கிங் ஜேம்ஸிட மாறிட்டு.
அப்ப அது யாருக்குரியதா ஆகும்? அவங்களுடைய ராயல் ஃபேமிலிக்கு. யூகேல வந்து என்ன சொல்லுவாங்க நிரோஷன்? யூகேல நிலத்துல ஒரு இது சொல்லுவாங்கல்ல, நிலம் யாருடையது? நீங்க வீடு வாசல் வாங்கினாலும் என்ன நிஷாந்தன் சொல்லுங்க, என்ன சொல்லுவாங்க நிலம் யூகேல? நிலம் யாருக்கு சொந்தம்?
குயினுக்கு சொந்தம்.
உரிமை
ரோயல் பரம்பரைக்கு சொந்தம்.
குயினுக்கு சொந்தமானது, பரம்பரை. அப்ப உங்களுக்கு என்ன பொறுப்பு அதுல? நீங்க யாரு? அந்த அந்த நாட்டின் குடியுரிமையா இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்க வீடு சொந்தமா வாங்கலாம், ஆனா நிலம் யாருடைய?
அவங்களோட.
குயினுக்கு.
ம்.
அப்படித்தானே?
ஆமா.
இப்போ உங்க நீங்க உங்க மேலெல்லாம் யார் சாயல் இருக்கு?
குமாரத்து சார்.
கிறிஸ்துவின் சாயல், குமாரத்துவத்துல, அதாவது திரியேக சாயல். அப்ப நீங்க எல்லாம் தேவனுடையவர்கள். அப்ப உங்களை தேவனுக்கு கொடுங்கன்னு இயேசு சொல்றாரு. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த சிச்சுவேஷன் வந்தாலும், பிரச்சனை அப்படின்னு சொல்லி, நோய் வியாதி அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா, இன்னொரு உங்களுக்கு ஒரு போனஸா சொல்றேன், டக்குன்னு உணருங்க நீங்க யாருடைய சாயல் அப்படின்னு. உங்களுக்குள்ள அவர் முகத்தை பாருங்க, சற்றுன்னு டிசப்பியர் ஆயிரும். ஏன்னா நீங்க அவர் சாயல்.